உங்களுக்கு தெரியும் தானே இந்த பாட்டு? அப்ப கூட சேர்ந்து பாடுறீங்களா? ஓ என்னோடு தான் கண்ணாம்பூச்சி.
தொலைக்காட்சியினுடைய சக்தி கிரவுண்ட் என்கின்ற போட்டியிலே பாடலை பாடிய பெருமைக்குரியவர் எங்களுடைய KS Thimisha அழகாக அந்த பாடலை தந்ததை தொடர்ந்து இனி அடுத்து வருகின்ற பாடல் நீங்கள் எல்லோரும் ஆவலோடு காத்திருந்த அந்த பாடகரை அழைக்கவிருக்கிறோம். ஆம், இந்திய தொலைக்காட்சி வரலாற்றிலே zeetamil தந்த அழகான பாடகர்களில் நம்மவள் எங்களுடைய இசைக்குழுவினுடைய பாடகி அங்கே சென்று தனது பட்டத்தை எடுத்து வந்திருக்கிற அதே வேளையில், ஆம், அவரோடு போட்டி போட்டு அவருக்கு அடுத்த நிலைக்கு வந்த அற்புதமான பாடகர் ruthless இப்போது அரங்கிலே அவரை அழைப்போம். அடுத்து வருகின்ற பாடல், ஆம், கொஞ்ச நாள் பொறு தலைவா என்ற அந்த பாடல் மூலமாக உங்கள் எல்லோரையும் கட்டி போட்ட அந்த இளைய பாடகர் ruthless இப்போது சாரங்காவின் பின்னணி இசையோடு இதோ கைத்து சிட்டி ஆலயத்தில் உங்களோடு.
எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாரையும் பார்த்ததுல. எல்லாம் கடைசி வரைக்கும் இருப்பீங்கல்ல? கண்டிப்பா இருப்பீங்கல்ல? ஸோ உங்களுக்காக தான் நாங்கள் இங்கே பெர்ஃபார்ம் பண்ண வந்திருக்கோம். சாரங்கா பேண்டோட செகண்ட் டைம் பாடுறேன். ஸோ ஷோ ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எல்லாம் கடைசி வரைக்கும் இருந்து பாருங்கள். உங்களை என்டர்டெயின் பண்ண நாங்கள் இந்தியாவிலேருந்து வந்திருக்கோம். ஸோ நின்று பாருங்க, பார்ப்போம். Thank you.
கொஞ்ச நாள் பொறு தலைவா, ஒரு வஞ்சி கொடி இங்கே வருவா, கண்ணீரண்டில் போர் தொடுப்பா, அந்த வெண்ணிலவ தோற்கடிப்பா. கொஞ்ச நாள் பொறு தலைவா, ஒரு வஞ்சி கொடி இங்கே வருவா, கண்ணீரண்டில் போர் தொடுப்பா, அந்த வெண்ணிலவ தோற்கடிப்பா. அடக்காமாட்சி மீனாட்சி என்ன பேரும் நான் அறிய, தென்னாடோ என் நாடோ இந்த ஊரோ நான் அறிய. நேத்து கூட தூக்கத்துல பார்த்தேன் அந்த பூங்குயில, தூத்துக்குடி முத்தெடுத்து கோத்து வச்ச மாலை போல் வேத்து கொட்டி கண் முடிச்சு பார்த்தா, அவ ஓடி போனா உச்சி மல காத்தா. சொப்பனத்தில் இப்படித்தான் எப்பவுமே வந்து நிற்பா. சொல்ல போனா பேரழகில் சொக்கதங்கம் போலிருப்பா. வத்தி குச்சி இல்லாமலே காதத்திய பத்த வெப்ப தேனாறு பாலாறு போல வந்த கண்ணுக்குள்ள தேசிய கொடி போல குத்தி வச்ச நெஞ்சுக்குள்ள.
गणनायकाय गणदैवताय गणाध्यक्षाय धीमहि गुणशरीराय गुणमण्डिताय गुणेशानाय धीमहि गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय बालचन्द्राय श्रीगणेशाय धीमहि एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय बालचन्द्राय श्रीगणेशाय धीमहि। गानचतुराय गानप्राणाय गानान्तरात्मने गानोत्सुकाय गानमत्ताय गानोत्सुकमनसे गुरुपूजिताय गुरुदैवताय गुरुकुलस्थायिने गुरुविक्रमाय गुह्यप्रवराय गुरवे गुणगुरवे गुरुदैत्यकलश।
அந்த அழகூட்டும் செயலை செய்து கொண்டிருப்பவர் சகோதர மொழி பேசுகின்ற எங்கள் அன்புக்கினிய ஷமி அவர்கள் இங்கே பேசுகிற வாத்தியத்தோடு இருக்கிறார்கள். அதே போல் இங்கே இன்னொருவர், இவரும் கூட எங்களுடைய கொழும்பு மண்ணில் பிறந்தாலும் தமிழை மறவாத அன்பு தமிழன் கிட்டார் வாத்தியத்தோடு அழகாக உங்களோடு இணைந்திருக்கக்கூடிய சாரங்கனுடைய அற்புதமான கலைஞர் யோகதர்சன் இங்கே இருக்கின்றார். அதே போல் இங்கே தாள வாத்தியத்தை தந்து உங்களை உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கிறார் உலகநாயகன். எல்லா நாடுகளுக்கும் இசை பயணம் மேற்கொள்ளுகின்ற பெருமையுடைய ஒரு அற்புதமான கலைஞர் என்று சொன்னால் பானுதீபன் அவர்கள். தேனிசை தேவா தொடக்கம் இந்திய கங்கை சண்டிலிப்பாய் ரகு ரவி ஸ்தாபனத்தார் வழங்கிக் கொண்டிருக்க நிகழ்ச்சிகளை ஒருங்கே இங்கே அணைத்துக் கொண்டிருக்கிறார் சதீஷ் அவர்கள். அற்புதமான ஒழுங்கமைப்பில் உங்களோடு இந்த நிகழ்ச்சி இதோ மீண்டும் ருத்ரேஷ்.
சரி சரி. ஏன் ரொம்ப ரொம்ப சைலண்டாக இருக்கு? ஒரு கைதட்டல் போடலாமா? இப்படியே போகலாமா? ஷோ ரொம்ப நல்லா இருக்கும். இப்படியே போகலாம். ரொம்ப ரொம்ப சைலண்டாக இருக்கு.